அதிமுகவிடம் அதிக தொகுதிகளை கேட்ட bjp அதிர்ச்சியில் edappadi. மேலும் அதிமுக வாக்கு வங்கியை சிதறடிக்கும் விஜய். தவெக தலைவர் விஜய் இப்போதும் கூட கூட்டணிக்கு வருவார் என்று அதிமுக நம்பிக்கொண்டிருப்பதாக தற்போது தகவல்கள் வெளிவந்திருக்கு. ஆனால் விஜயின் பேச்சை கேட்கும்போது அவர் அதிமுக கூட்டணியில் இணைய மாட்டார் என்றும் அவரின் இலக்கே அதிமுக வாக்கு வங்கிதான் என்றும் தகவல் வந்திருக்கு. ஈரோடு மாவட்டத்தில் நடந்த தவெக பொதுக்கூட்டத்தில் விஜய் தீய சக்தி திமுக என்று ஆவேசமாக விமர்சித்தார். களத்தில் இல்லாதவர்களையும் களத்திற்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லாதவர்களையும் எதிர்க்க முடியாது, அதற்கெல்லாம் நேரம் இல்லை என்று விஜய் பேசியதோடு எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரின் குரலாகவும் விஜய் பேசியிருந்தார். விஜயின் இந்த பேச்சு தமிழக அரசியலில் விவாதமாகி இருக்கிறது. இது தொடர்பாக தற்போது நமக்கு கிடைச்சிருக்க தகவல் என்னன்னா, அரசியலில் தன்னுடைய எதிரி யார் என்பதை நேரடியாக அறிவிக்க வேண்டும். அதே போல தன்னை சரியான இடத்தில் நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும். விஜய் அதை தான் செய்திருக்கிறார். தீய சக்தி திமுக என்று எம்ஜிஆர், ஜெயலலிதா என்றோ பேசினர். அதனை விஜய் மீண்டும் பேசியிருக்கிறார். ஜெயலலிதா மறைவுக்கு பின் தீய சக்தி திமுக என்ற வார்த்தையை அதிமுகவினரே மறந்துவிட்டனர். அந்த பகைமை உணர்வு குறைந்துவிட்டது. தமிழக அரசியலில் அந்த பகைமை இடத்தை நோக்கி விஜய் செல்கிறார். அது அவருக்கு தேர்தலுக்கு லாபத்தை கொடுக்கலாம். தமிழக அரசியலில் திமுக எதிர்ப்பை யார் அதிகம் பேசுகிறார்களோ அவர்களுக்கு தான் அதிமுக சொந்தமாகி இருக்கிறது. அதேபோல எம்ஜிஆர், ஜெயலலிதா பெயரை தொடர்ந்து பயன்படுத்துவேன் என்று கூறியதோடு செங்கோட்டையனை பார்த்துவிட்டு இன்னும் சில வர இருக்கிறார்கள், அவர்களுக்கு மரியாதை அளிக்கப்படும் என்றார். இதன் மூலமாக விஜய் வலையை விரித்திருக்கிறார். அதிமுக வாக்கு வங்கியை குறிவைத்து செயல்படுவதால் இனியும் அதிமுக கூட்டணி செல்வதற்கு வாய்ப்புகள் குறைவுதான். கடைசி வரை அதிமுக விஜய் கூட்டணிக்காக காத்திருப்பார்கள். ஏனென்றால் சட்டசபையிலேயே அதிமுக விஜய்க்கு ஆதரவு அளித்திருந்தது. இன்றைய விஜயின் பேச்சை பார்த்தபின் விஜய் அதிமுக கூட்டணிக்கு செல்வதற்கு வாய்ப்புகள் குறைவு. ஜெயலலிதாவின் இடத்தில் விஜய் தன்னை நிலைநிறுத்திக் கொள்கிறார். சசிகலா, டிடிவி தினகரன் ஆகியோரை எம்ஜிஆர், ஜெயலலிதா புகைப்படத்தை பயன்படுத்தியதற்காக டிஜிபி அலுவலகம் வரை சென்று அதிமுக புகார் அளித்தது.
ஆனால் விஜய் விஷயத்தில் தேர்தல் கணக்கு இருக்கு. 2011இல் எப்படி அதிமுகவுக்கு விஜயகாந்த் தேவைப்பட்டாரோ அதேதான் edappadi பழனிசாமிக்கு இன்று விஜய் தேவைப்படுகிறார். அதிமுகவுக்கு விஜய் வருவார் என்ற நம்பிக்கை உள்ளது. எனக்கு தெரிந்து விஜய் அதிமுக பக்கம் வரமாட்டார். அப்படி வந்தாலும் விளங்காது. விஜயகாந்த் சென்றபோது ஜெயலலிதா இருந்தார். ஆனால் இன்று அப்படியான சூழல் இல்லை. விஜய் அதிமுகவின் வாக்கு வங்கியை குறிவைக்கிறார். திமுகவுக்கும் சில பாதிப்பு உள்ளது. பெண்கள், இளைஞர்கள் வாக்குகளை கவர்கிறார் என்று தற்போது தகவல்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. மேலும் பாஜக அதிக தொகுதிகளை அதிமுகவிடம் கேட்க திட்டமிட்டிருப்பதால் edappadi மிகவும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கின்றன. இந்த நிலையில் தமிழக தேர்தல் பணிகளை பாஜக முடுக்கிவிட்டிருக்கு. அதன்படி தமிழக பாஜகவின் தேர்தல் பொறுப்பாளராக ஒன்றிய அமைச்சர் பியூஷ் கோயல் நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. இதனிடையே amithsha இம்மாத இறுதிக்குள் தமிழ்நாடு வர திட்டமிட்டிருக்கிற நிலையில் கோயல் முதல்கட்ட பேச்சை எடப்பாடியுடன் தொடங்கியிருக்கார். பாஜக மையக்குழு கூட்டத்திற்கு பின் நேற்று சென்னையில் நயினார் வரும் 23ஆம் தேதி கோயல் சென்னை வர உள்ளதா சொல்லியிருந்தார். ஒன்றிய அமைச்சரும் தமிழ்நாடு பாஜக தேர்தல் பொறுப்பாளருமான பியூஷ் கோயல் அடுத்த வாரம் தமிழ்நாடு வர உள்ளதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமியை சந்திக்க பியூஷ் கோயல் திட்டமிட்டிருக்கார். தமிழ்நாடு பாஜக தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட ஒரு வாரத்தில் பியூஷ் கோயல் கூட்டணி பேச்சை தொடங்குகிறார். அதிமுக பாஜக கூட்டணியை வலுப்படுத்துவது தொடர்பாக பழனிசாமியுடன் பேச பியூஷ் கோயல் திட்டமிட்டிருக்கார். பாஜகவுக்கு ஒதுக்கப்பட உள்ள தொகுதி எண்ணிக்கைகள் குறித்தும் பழனிசாமியுடன் பேச உள்ளதாக சொல்லப்படுகிறது. கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து பாஜக 80 தொகுதிகளுக்கு மேலே கேட்க திட்டமிட்டிருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. ஏற்கனவே பாஜக வெற்றி வாய்ப்பு அதிகமுள்ள 54 தொகுதிகளை குறி வச்சிருக்கு. அதிமுகவுக்கு 21%ம் பாஜகவுக்கு 18%ம் வாக்கு உள்ளதா amithsha ஏற்கனவே கூறிய நிலையில் பியூஷ் கோயல் அதிக தொகுதிகள் கேட்க திட்டமிட்டிருக்கார். பாஜக அதிக தொகுதிகளை கேட்க திட்டமிட்டுள்ளதா அதிமுக அதிர்ச்சி அடைந்திருக்கு. மேலும் விஜயும் கண்டிப்பாக அதிமுகவோட ஒன்றிணைய மாட்டார் அப்படின்ற தகவலும் வெளியாயிருக்கு. தொடர்ந்து எடப்பாடிக்கு அடி மேலே அடி விழுந்து கொண்டே தான் இருக்கு. மேலும் ஓபிஎஸும் டிடிவி தினகரனையும் கண்டிப்பாக கூட்டணிக்குள் சேர்க்க மாட்டேன் என edappadi கூறியது அனைத்து தரப்பிலும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருந்தது.
கடைசியில் ஒரு வழியாக போராடி அவர்கள் என்டிஏ கூட்டணியில் இருந்து அதிமுகவில் சேர்ந்தால் எனக்கு பிரச்சனை இல்லை என சொல்லியிருந்தார். இதனால் ஓபிஎஸும் தனி கட்சி ஆரம்பித்து விட்டார். அப்படி அவர் தனி கட்சி ஆரம்பித்து என்டிஏ உடன் கூட்டணி வைத்து அதிமுகவோடு சேர்ந்து இம்முறை அரசியலில் தனது பெரும்பான்மையை நிரூபிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் விஜய் அதிமுகவின் வாக்கு வங்கி தான் அவரது இலக்கு என்று போய்கொண்டிருக்கிறார். இப்படி இருக்கையில் கண்டிப்பாக விஜய் அதிமுக ஒரு கூட்டணி சேர மாட்டார். ஆனால் பிஜேபியோட கூட்டணி வைத்து இருந்தார்னா கண்டிப்பாக அதிமுகவுடன் சேர அதிக வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்னொரு பக்கம் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய நிலைப்பாட்டில் அவருடைய கூட்டணி கட்சிகளில் தொடர்ந்து அவருடைய ஆட்டத்தை ஆடிக்கொண்டு தான் இருக்கிறார். ஆனால் காங்கிரஸோ ஸ்டாலினிடம் அதிக தொகுதிகள் கேட்பதால் அவரது கட்சிக்கும் பின்னடைவுதான் ஏற்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. ஒட்டு மொத்தத்தில் இந்த தேர்தலில் விஜய்தான் வெற்றியாளர், விஜய் பக்கம்தான் மக்கள் நிற்கிறார்கள் என்கின்ற தகவலும் நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து edappadi மற்றும் ஸ்டாலின் அவர்களுக்கு பின்னடைவுதான் ஏற்படும் என்கின்ற தகவலும் தற்போது வெளிவந்திருக்கு.